பல்வேறு நேரங்களிலே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்றவன். சந்திக்கும் போது ஒவ்வொன்றை குறித்து நான் பேசுவேன். அப்படி பேசும்போது இந்த பள்ளியை குறித்து பேச வேண்டிய வாய்ப்பு எனக்கு அதிகமாக உண்டு. என்னை பார்க்கும்போது உண்மையிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே ஐந்து சென்ட் நிலம் மட்டும் கொடுத்து கூரை கொட்டாயாக அமைத்து ஒரு ஆரம்ப புள்ளி ஆரம்பித்தோம். இது அரசுக்கு சொந்தமான நிலம் அல்ல, அரசு அலுவலர் குடியிருப்புக்கு சொந்தமானது. என்ஜிஓ குவார்டர்ஸ் என்பது. இந்த குவார்டர்ஸோட தலைவர் நான் தான். ஐம்பது ஆண்டுகளாக நான் தான் தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பள்ளிக்கு இடம் வேண்டும் என்று சொல்கின்ற போதெல்லாம் ஒவ்வொரு தலைமை ஆசிரியர் கேட்பார்கள். எங்களுக்குரிய இடத்தை கொடுத்து கொடுத்து இன்றைக்கு மிடில் ஸ்கூலாக மாற்றி இருக்கின்றேன். ஆனால் ஒரு குறை எனக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் இது உயர்நிலை பள்ளியாக மாற்ற வேண்டுமே என்கின்ற போது போதுமான இட வசதி இல்லை. ஆக அந்த குறை இருந்து கொண்டே இருக்கிறது. என்றாலும் ஒரு இடம் இருக்கிறது, அதை ரெண்டு ஸ்டோரி கட்டி அங்கே உண்டாக்கலாம் என்கின்ற நிலை இருக்கின்றது. இந்த பள்ளியினுடைய ஒவ்வொரு நிலையும் பார்க்கும்போது எவ்வளவு உயர்ந்து காணப்படுகிறது. தலைமை ஆசிரியருடைய விடாமுயற்சி தான், கடுமையான முயற்சி தான், தளராத முயற்சி தான், ஆசிரியருடைய ஒத்துழைப்பு தான் இன்றைக்கு இந்த பள்ளி ஒரு தனியார் பள்ளியை காட்டிலும் ஒரு சிறந்த பள்ளியாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்ப்பீர்கள், சில பள்ளிகளிலே மாணவர்கள் சாப்பிடுறதுக்கு தட்டே கிடையாது. இங்க பாருங்க, தட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. மாணவர்களுக்கு சரியான நோட்டு புத்தகம் கிடையாது, பலர் வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த கட்டடம் ஐம்பது லட்சத்துக்கு மேலாக இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டடத்தை பொலிவு பெற பெயிண்ட் செய்யப்படுகிறது சொன்னால் இதெல்லாம் வந்து தலைமை ஆசிரியர் தான், அவர் செய்ததுதான். அவர் தான் ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கி கொடையாளரை கண்டுபிடித்து கொண்டு வந்து இந்த பள்ளியை பொலிவு பெற்றிருக்கின்றார்கள். இந்த மாவட்டத்திலேயே ஒரு சிறந்த முன்மாதிரி பள்ளியாக, உயர்ந்த பள்ளியாக மாற்றுவதற்கு அவர் பெருமுயற்சி எடுத்திருக்கின்றார்கள். இங்கு ஓய்வு பெறுகின்ற அன்பு குழந்தைகள் உமா அவர்களை நான் பார்க்கும்போது நான் என் வீட்டிலிருந்து உட்கார்ந்து பார்ப்பேன். சரியாக எட்டரை மணிக்கெல்லாம் வேகமாக ஓடி வருவார்கள். ஒவ்வொரு நாள் பார்ப்பேன். உடல்நலக் குறைவு இருந்த போதிலும் கூட அதை பொருட்படுத்தாமல் அவர்கள் தவறாமல் வந்து இந்த பள்ளிக்கு நற்பெயர் கொடுக்கும்படியாக அருமையான மாணவர்களுக்கு ஆங்கில கல்வியை போதித்து மாணவர்களை உயர்த்தும்படியாக செய்திருக்கின்றார்கள். இங்கு கூட சில நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது மாணவர்கள் ஆங்கிலத்திலே சொற்பொழிவாற்றினார்கள், ஆங்கிலத்திலே தங்களுடைய புலமை வெளிப்படுத்தினார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவர்களை நான் மனமாற வாழ்த்துகின்றேன். நீண்ட நெடுங்காலம் வாழ வேண்டும், உடல் நலத்தோடு வாழ வேண்டும், குடும்பத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். உங்கள் சுற்றுச்சூழலாக இருக்கின்ற ஒரு கணவரை நான் வாழ்த்துகின்றேன். உங்கள் அன்பாக பாராட்டுகின்ற பெற்றோரை வாழ்த்துகின்றேன். உங்கள் துணையாக இருக்கின்ற உங்கள் சகோதர சகோதரரை வாழ்த்துகின்றேன். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு சீரான முறையிலே நல்ல முறையிலே இருந்தால் தான் உடல் நலத்தோடு சந்தோஷமாக இருந்தால்தான்.